Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச செஞ்சி ஸ்பெஷல் முட்டை மிட்டாய் தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் வந்து தம்ப்நெயில் பார்த்துட்டே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஒரு லிட்டர் வந்து பால் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்க்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே வந்து பால்கோவா தான். ஸோ பால்கோவா வந்து நான் ரெடிமேடாக வாங்கலை. நீங்கள் வாங்குறதுனா ரெடிமேடாக வாங்கி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து இந்த மாதிரி பண்ணும் போது தான் வந்து அந்த ஒரு அந்த ஆத்தென்டிக் அந்த ஒரு டேஸ்ட் அவங்க பண்ணுறாங்க இல்லையா, செஞ்சு அந்த அப்பம்பட்டு அங்கே தான் அது கிடைக்கும். அங்கே வந்து இப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வந்து பால் வந்து நான் ஒரு லிட்ரு ஊற்றிட்டு அதை வந்து நல்லா வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு தேவையான ஒரு அஞ்சு முட்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் தேவையான அளவு சுகர், உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு கால் கிலோ அளவு இருந்தாலே இது கரெக்டாக இருக்கும். ஸோ கால் கிலோ சுகர், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ, சாஃப்ரான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொஞ்சமாக போட்டுட்டு அதை நல்லா வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் வந்து ஒரு ப இருபத்தஞ்சி பாதாம் இருக்கும், முப்பதுலேருந்து அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், இருபத்தஞ்சில் முப்பது வரைக்கும் இருக்கும். அந்த பாதாம் வந்து நல்லா நான் ஊற வச்சுட்டு அது வந்து தோலை வந்து எடுத்துட்டேன். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படி ஊறிச்சு. நல்லா தோலை வந்து எடுத்துட்டு அதை வந்து அதையும் வந்து கொஞ்சமாக தண்ணி அப்படி இல்லைனா பால் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். அதில் ஏ ஏடுலாம் வந்து கலெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் நல்லா சைட் நல்லா எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும், உள்ளே எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து திக்னஸ் கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி நீங்கள் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கும் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் அந்த அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராமுக்கு இருக்கும் பால்கோவா. அவ்வளோதான் இருந்துச்சு பால். ஒரு லிட்டருக்கு இவ்வளோ தான் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா வந்து ரெடி ஆகிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நான் வந்து அதை நல்லா வந்து ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதில் முட்டை சேர்க்கணும். முட்டையோட ஓடு வந்து அதில் விழாமல் பார்த்துக்கோங்க. அது விழுந்துருச்சுன்னா அதை நம்ம சாப்பிடும் போது அது ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும். அதனால் அந்த ஓடு மட்டும் பத்திரமா பார்த்து நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு முட்டையாக வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை வந்து நல்லா அந்த பால்கோவா கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ வந்து முட்டை ஒரு அஞ்சு முட்டைக்கு நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறோம். அஞ்சு முட்டையே போதுமானதாக இருக்கும். பாதாம் நம்ம அரைச்சது எல்லாமே சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் அவ்வளோ ரிச்சாக இருக்கும். நீங்கள் ரெடிமேடாக வாங்கணுன்னா பால்கோவா வந்து ரெடிமேடாகவே கிடைக்கும், மில்கி மிஸ்டில் கிடைக்கும். டூ ஹண்ட்ரட் கிராம் வாங்கிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு இருக்கும் நம்ம பண்ணும் போது. முட்டை மிட்டாய் நமக்கு ரெடியாகி கிடைக்கும் போது ஆஃப் கேஜி இருக்கும் நமக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து முட்டையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து அந்த பாதாம் அரைச்சி வச்சேன் இல்லையா, அது வந்து ஒன்று ரெண்டு கொர கொரப்பாக தான் இருக்கும், ரொம்ப ஃபைனாக இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அப்போ தான் நம்ம அந்த முட்டை மிட்டாய் ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பிடும்போது அது வந்து வாயில் கொஞ்சம் கடிப்படும். அப்போ அந்த டேஸ்ட் இன்னும் சூப்பராக கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் பாதாம் அந்த அரவை இருக்கு இல்லையா, அதை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இதில் வந்து பெரிய ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா செய்கிறது தான். அது மட்டும் தான் கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஐசிங் சுகர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சுகர் காடமம் இதெல்லாம் போட்டு அந்த கா அந்த பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம பயப்பட வேண்டாம், சுகர் கரையும் போது அப்படி தான் இருக்கும். இது அப்படியே நம்ம அடுப்பில் தான் ஏற்ற போகிறோம். அடுப்பில் ஏற்றி கொஞ்சம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க அது வந்து நல்லா கெட்டிப்பட்டுடும். கெட்டிப்பட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் பாருங்கள், இதில் வந்து நம்ம பேக் பண்ணுறது குக்கரில் தான் பண்ணுறோம். ஓவன் இல்லை அப்படின்ற கவலையே வேணாம், குக்கர்லேயே அவ்வளோ சூப்பராக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் அதை வந்து அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு ஐம்பது எம்எல்க்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நெய் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு வாசனை ஃப்ளேவர் எல்லாம் தான் கொடுக்க போகுது. ஸோ நெய் சேர்த்து நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அது அந்த அது பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா அதை கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்குது பாருங்கள் கலவை. இப்போ நான் அந்த சைடு அடுப்பில் வந்து குக்கர் வச்சுட்டு கல்லுப்பு தான் சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு அதுக்குன்னே நான் வந்து எப்போவுமே வந்து பே பேக் பண்ணுறதுக்குனே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து எவர் சில்வர் பிளேட் தான். அதில் தான் நான் எப்போவுமே பாப்பாவுக்கு வந்து குக்கீஸ்லாம் பண்ணி கொடுப்பேன். பட்டர் குக்கீஸு, அப்புறம் ராகி குக்கீஸ்லாம் பண்ணி கொடுப்பேன், பிஸ்கெட்டு. அதை அவ ரொம்ப விரும்பி சாப்பிடுவா, எப்போவுமே கேட்பா. அதனால் ரெகுலராகவே அதில் தான் பண்ணுவேன். அந்த பிளேட்டில் தான் இப்போ நான் இதுவுமே பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் ஓவன் இல்லை, ஸோ குக்கரில் தான் நான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள், ஓரளவுக்கு ஓரளவுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இதோ பாருங்கள், இது இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால பின்னாடி மட்டும் அந்த ஒரு மாதிரி பிளாக்காக இருக்கும்.
இந்த பிளேட்டில் தான் நம்ம வந்து அந்த கலவையை ஊற்றி வைக்க போகிறோம் குக்கரில். கொஞ்சமாக பட்டர் சேர்த்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து கீயும் சேர்த்துக்கிறேன் அந்த வாசனைக்காக. நம்ம அடியிலையும் அந்த கொஞ்சம் வாசனை ஃபுல்லாக மேலேயும் ஊற்றுவோம். ரெடி ஆனதுக்கப்புறம் கீ வந்து மேலேயும் ஊற்றுவோம். ஸோ அடியிலையும் அது இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன் பாத்திரம் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் ரெடியான இந்த மிக்சரை சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து லெவல் பண்ணி விடணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்ன ஒன்று கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் கோவாலாம் கொஞ்சம் ரெடிமேடாக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்காது, ஈஸியாக பண்ணிடலாம், குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் லெவல் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் தான் சேர்க்க போகிறேன். அது இன்னுமே வந்து நல்ல ஒரு ரிச் அந்த கண் வந்து கொடுக்கும், எப்படி சொல்கிறது, ரிச் டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இது ரெடியானதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்து தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம். அந்த நெய்யும் இந்த மேலே தூவி விட்ட அந்த ஆல்மண்ட் எல்லாமே சேரும் போது அப்படியே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தாராளமாக சேர்த்துக்கிறேன் பாதாம். நான் கிரேட் பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக நம்ம லெவல் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே குக்கரில் வந்து மேலே வச்சிட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலேயே இது அந்த செட்டில் ஆகிடும். அப்படியே கீழே உட்காராது அந்த தட்டு, அப்படியே மேலேயே இருக்கும். கீழே மட்டும் வந்து நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அந்த உப்பு கல் உப்பு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மேலேயே வந்து இந்த மாதிரி நெய் தூ நெய்யை ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா ஆற விட்டுட்டு கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு பீஸ் எடுத்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படி நான் டேஸ்ட் பண்ணியுமே பார்த்துட்டேன். எனக்கு அவ்வளோ டெம்டாச்சு பார்க்கும்போதே. ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஜூஸியாக, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.